ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்எம்எஸ் கேமிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஆர் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம டீம்மேட்ஸோட ஸ்ட்ரைட்டாக போய் பீக்கில் இறங்கி ஸோ கில் பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்ட்ரைட்டாக நம்மளும் நம்ம டீம்மேட்டும் பீக்குக்கு மேலே இறங்கி அந்த புது அப்டேட்டில் வந்த ஸ்கேட் போர்டை யூஸ் பண்ணி கீழே இறங்கி எனிமியை கில் பண்ண போகிறோம். அதனால் கில் பண்ணுறதுக்காக நானும் அந்த ஸ்கேட் போர்டை யூஸ் பண்ணி கீழே இறங்கினேன். ஸோ கீழே இறங்கினோடனே எனிமிக்கு மூக்கு ஏற்ற மாதிரி பக்கத்துலேயே ஒரு எனிமி நின்றுக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்து கில் பண்ணலான்னு போகும்போது அவன் பயந்து ஓடினான். ஸோ அவனை அப்போவும் ரெஸ்ட் பண்ணேன். ஸோ ரெஸ்ட் பண்ணி அவனுக்கும் டேமேஜ், எனக்கும் டேமேஜ். நானும் ஊக்காங் கேரக்டர் போட்டு மெடிக்கெட் சுற்றிக்கிட்டு இருந்தேன். மெடிக்கெட் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது என்னை ரெஸ்ட் பண்ணி வந்து அடித்தான். ஸோ நான் சோனியா கேரக்டர் வச்சுருக்கேன்ல, அந்த சோனியா கேரக்டர் முடியிறங்குள்ளேயே அவனையும் போட்டு நாக் பண்ணிட்டேன். ஸோ நாக் பண்ணவும் நம்ம டீம்மேட்டு பக்கத்துலேயே இருந்தாப்புல வந்து ஒரு வாலை போட்டு ரிவே பண்ண விட்டு, ஸோ ரிவே பண்ண விடவும் ஸோ கில்லை கிளியர் பண்ணிட்டு ஸோ மெடிக்கெட் போட்டு அடுத்த பீக்குக்குள்ளே கில் அடிக்க போகலான்னு போகும்போது நம்ம டீம்மேட்டு கில்லு பண்ணிவிட்டு லூட் பாக்ஸ் எல்லாம் கிடந்துச்சு. அதில் நம்மளுக்கு தேவையான லூட் அடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே பீக்குள்ளே போயிட்டு எனிமி இருக்காங்களான்னு தேடுறான். ஒரு எனிமியை கூட காணோம். நம்ம டீம்மேட்டு தான் வளைச்சி வளைச்சி சுற்றிட்டு அலையிறாங்க. ஏன் இங்கே பீக்குள்ளே ஒரு எனிமியை கூட இன்னும் காணோம். ஸோ அப்படியே போய்ட்டு அப்புறம் வெளியே போய் அப்படியே பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படியே வெளியே போகலாம்.
பத்து ரூபா லக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல வாடி.
என்ன லவ்வாடா?
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பிகே ஒரு ரவுண்ட் சுற்றி அப்புறம் ஒரு எனிமி மாட்டினான் ஆஃப்லைன் போல். ஸோ டீமே வைப் பண்ணி விட்டு ஸோ ரெண்டு கிலோ ஆயிடுச்சு. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் மெடி இருந்துச்சு. சூப்பர் மெடி எடுத்துகிட்டு அப்படியே எனிமி லூட் பாக்ஸில் போய்ட்டு லூட் அடிச்சுட்டு அப்படியே பீக்கை விட்டு வெளியே போயிட்டு வெளியே எங்கிட்ட எனிமி இருக்காங்களா அப்படின்னு பார்க்க போனோம். ஸோ வாங்க போகலாம்.
உடலை பிடிச்சி சாப்பிட்டேன்.
பத்து ரூபா லக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல வாடி.
அப்படியே சாங் கேட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லாங்கில் ஒரு எனிமி, அவனுக்கு ஸ்கோப் போட்டு அடிச்சுட்டு கில்லையும் கிளியர் பண்ணிட்டு மூணு கில் ஆச்சு. ஸோ மரத்தில் நின்று பேக்கப் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவன் டீம்மேட் வேறு வந்துட்டான். அவனுக்கு ஸ்கோப் போட்டு அதே மாதிரி டேமேஜ் பண்ணிட்டு அவன் வால் போட்டான் ஓரமாக. ஸோ வால் போடவும் என் டீம்மேட்டு செலந்தி வலை வச்சுருந்தான். செலந்தி வலையை போட்டுடுறா மச்சான் அப்படிங்கவும் செலந்தி வலையை போட்டு விட்டேன். ஸோ போட்ட பிறகு ஸோ பார்த்தீங்கன்னா அந்த எனிமி பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிட்டேன். அவனுக்கு அதே மாதிரி ஸ்கோப் போட்டு அடித்து நாக் பண்ணிட்டேன். ஸோ என் டீம் மட்டும் கில்லை கிளியர் பண்ணிட்டான். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.